திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்கு உட்பட்ட நல்லவழாம்பேத்தி ஆற்றங்கரை அருள்மிகு ஸ்ரீ பூரண புஷ்கலா சமேத ஹரிஹர உத்தர அய்யனார் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயமாக திகழ்ந்து வருகிறது. கிராமத்தின் காவல் தெய்வமாக, குல தெய்வமாக கிராமத்தில் அய்யனார் சுவாமி அருள்பாலித்து வருகிறார். ஸ்ரீ வீரன், ஸ்ரீ சப்த கன்னியம்மன் ஆகியோர் பரிவார தெய்வங்களும் அருள்பாலித்து வருகின்றனர். மேலும் கிராம மக்கள் மற்றும் பக்தர்கள் ஆலயத்தின் திருப்பணி செய்வதற்காக முடிவெடுத்து அதற்கான திருப்பணிகள் தொடங்கப்பட்டு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முடிவுற்ற நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கி மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோ பூஜை, முதல் கால யாக பூஜை, இரண்டாம் கால யாக பூஜைகள் முடிவுற்று மகா பூர்ணஹூதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள வாத்தியங்களுடன் புனித கடங்களை தலையில் சுமந்தவாறு ஆலயத்தை சுற்றி வலம் வந்து விமான கோபுரத்தை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து கடங்களில் இருந்த புனித நீர் கும்பத்தின் மீது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது.